Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு dosai ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் adai மாதிரியும் தட்டிக்கலாம், dosai மாதிரியும் ஊற்றிக்கலாம். நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நைட்டு டின்னருக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரையே இது ரெடி பண்ணிடும். நீங்கள் இட்லி மாவு dosai மாவு இல்லைன்னு கவலைப்பட தேவையே இல்லை. இந்த ஒரு இதுக்கு மெயினாக ஒரே ஒரு பொருள் தான் தேவை. அந்த ஒரு பொருள் இருந்தால் மட்டும் போதும், டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ நீங்கள் எதில் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப்பு அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். கூடவே நீங்கள் காரத்திற்கேற்ப பச்சை மிளகாவும் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை ரொம்ப பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளியை விதையை நீக்கிட்டு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய கேரட் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட முட்டைக்கோஸ் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம், குடைமிளகாய் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டு உங்களுக்கு நல்லா adai மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்து adai மாதிரி ஒரு வாழை இலையோ இல்லை தட்டில் வச்சோ தட்டி நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி dosai மாதிரி தான் ஊற்ற போகிறேன். நல்லா தண்ணியாட்டம் நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம dosai மாவு பாத்திரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம், முட்டைக்கூஸ் சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் துருவி சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்கள்லாம் இப்போ காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு dosai மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஊற வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ரவை சேர்த்திங்கன்னா மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். அது ரொம்ப ஊற வைக்க தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். நீங்கள் ரவை சேர்க்கல, அரிசி மாவு தான் சேர்த்திங்கன்னா ஊற வைக்க தேவையில்லை. இப்போ இந்த அடைக்கு நான் வந்து ஒரு சட்னி கெட்டி தேங்காய் கெட்டி சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை சின்ன சின்ன பல்லாக கிணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்திங்க, பொட்டுக்கடலை சேர்த்திங்கன்னா போதும். ஒரு மூடி சின்ன மூடி அளவுக்கு ஒரு மூடி தேங்காவுக்கு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. காரத்திற்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. மையனா கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பு அந்த ரவை மாதிரி குறை குறைன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு தாளிப்பு பாத்திரலாம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்து இப்போ நம்ம இந்த சட்னியில் கொட்டிடலாம். இந்த தாளிப்பே போதும், இதுவே ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சட்னியை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் அடைக்கி, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். புளி சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த சட்னி ரொம்ப பக்காவாக இருக்கும். லெமன் சாதத்துக்கும் புளி சாதத்துக்கும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் கெட்டி சட்னி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோசை மாவு ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நீங்கள் ரொம்ப மெலிசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா முருகலாகவும் ஊற்றுனா உங்களுக்கு வரும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் நம்ம அடைலாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, பருப்பு அடைலாம் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி இன்றைக்கி நான் தோசை ஊற்ற போகிறேன். அந்த அளவுக்கு மாவும் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது மேலே எண்ணெய் தடவிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தோசை வேணுமோ இல்லை அடை மாதிரி ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நார்மல் சைஸில் தான் ஊற்றிருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா டக்குன்னு அடியில் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், வேணால் உள்ளார வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் போட்டு சுட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் நெய் போட்டு இல்லை வெண்ணெய் போட்டு கொடுக்கலாம். ரெண்டு சைடும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதுக்கு நாட்டு சக்கரை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை, வெல்லம் இதெல்லாம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பூண்டு சட்னி சூப்பராக இருக்கும். நம்ம கெட்டி சட்னி அரைச்சோம் இல்லைங்களா, அது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான இந்த kadalaimaavu dosai நல்லாவே வரும். இந்த கெட்டி சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த adai வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மிருதுவாகவே இருக்கும். பெரியவங்க கூட மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த இந்த புதுவிதமான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சமையலுடன் சந்திப்போம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள்.